சும்மா தமிழ்ல கதை கேட்க மனம்ன்றதை நாங்க சொல்றது வந்து உணர்வுகள், அந்த ஃபீலிங், அதை தொட்டு பார்க்க இயலாது. அது ஒரு பா ஒரு மூளைன்ற ஒரு பகுதி தான் அதை செய்யுது. அவைகள் மூளை எப்படி தங்களோட மெமரியலை இன்ஃபர்மேஷன்களை எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு ப்ராப்ளம் ஒன்று வரைக்குள்ள அதுக்கு ஒரு தீர்வை மூளை கொடுக்குது.
ம்.
அதை ஒருக்கா சயின்ஸால ஆராய்ச்சி ஆராய்ச்சி அப்படி எப்படின்னு போட்டு தான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்ப வந்து கொண்டிருக்குது.
ம். மனம் என்று சொல்லுகிற போது நீங்கள் சொன்னீர்கள், எல்லோருமே மனம் என்றவுடன் நெஞ்சை தொட்டு காட்டுகிறார்கள். ஆனால் மூளைதான் மனம். அந்த மூளை செய்கிற ஒரு ஏதோ ஒரு பாங்கை நாங்கள் மனம் என்று ஒரு உருவம் இல்லாத வடிவமாக வைத்திருக்கிறோம். அது உருவம் இல்லாதது ஒன்று. அது எங்கோ ஒரு சூக்கமான இடத்தில் நீங்கள் சொன்னதை போல வ- பணி செய்- வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு மனம் என்று எப்படி பெயர் வந்தது? ஏன் நெஞ்சை தொட்டு காட்டுகிறோம் என்பதை.
எங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு கையை அசைக்கணும் காலை அசைக்கணும்டா எங்களோட வலது பக்கத்து இடது பக்கத்துல இருக்கு மோட்டர் கோர்டெக்ஸ், அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுல ஒரு ஸ்ட்ரோக் வந்தா கை கால் அசையலாம் போயிடும்.
ம்.
அப்ப எங்களுக்கு தெரியும் அதுதான் அதை கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி இந்த மனத்தை பாதிக்கிற பிரெயின்கள் கொஞ்சம் நடுவுலையும் முன்னுக்கும் இருக்குது மூளையில. அது இந்த ஸ்ட்ரோக் அதுகளால பாதிக்கிற தன்மை கொஞ்சம் குறை. கோபம் வந்த உடனே ஒருவர் அடி அடிப்பார், டக்குன்னு கோபம் வந்த உடனே எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அடிப்பார். இன்னொருவர் வந்து அமைதியா இருப்பார், இன்னொருவர் வந்து வாயால பேசுவார், இன்னொருவர் வெவ்வேறு.
ம்.
அதை செய்கிறது வந்து இந்த ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ், அதாவது வந்து பகுத்தறிகிற மூளை.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
மனம் என்று சொல்லுகிற போது நீங்கள் சொன்னீர்கள், எல்லோருமே மனம் என்றவுடன் நெஞ்சை தொட்டு காட்டுகிறார்கள். ஆனால் மூளைதான் மனம். அந்த மூளை செய்கிற ஒரு ஏதோ ஒரு பாங்கை நாங்கள் மனம் என்று ஒரு உருவம் இல்லாத வடிவமாக வைத்திருக்கிறோம். அது உருவம் இல்லாதது ஒன்று. அது எங்கோ ஒரு சூக்கமான இடத்தில் நீங்கள் சொன்னதை போல வ- பணி செய்- வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு மனம் என்று எப்படி பெயர் வந்தது? ஏன் நெஞ்சை தொட்டு காட்டுகிறோம் என்பதை.
சும்மா தமிழ்ல கதை கேட்க மனம்ன்றதை நாங்க சொல்றது வந்து உணர்வுகள், அந்த ஃபீலிங், அதை தொட்டு பார்க்க இயலாது. அது ஒரு பா ஒரு மூளைன்ற ஒரு பகுதி தான் அதை செய்யுது.
ம்.
இப்ப மூ மூளை வந்து எல்லா உடல்ல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப உதாரணமா சுவாசத்தை மூளை கண்ட்ரோல் பண்ணுது, எங்கட கை அசைவுகள் எங்கட இயக்கத்தை மூளை கண்ட்ரோல் பண்ணுது, எங்கட குடல் அசைவை மூளை கண்ட்ரோல் பண்ணுது, கிட்னி எல்லாத்தையும் மூளை கண்ட்ரோல் பண்ணுது. அப்ப மூளையில பகுதி பகுதியா ஒரு ஒரு பிரிவுகள் இருக்குது, அது அதுகளை செய்யறதுக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த மைண்ட் அல்லது மனம் என்று சொல்ற அந்த தொழில், அது செய்யற இந்த தொழில்களை செய்யறதுக்கு மூளையில ஒரு பகுதிகள் இருக்குது.
ம்.
அதுதான் இப்ப கிட்டடியா இந்த நியூரோ சயின்ஸுக்களால இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜிகள் வந்து அவையில் அதுகளை சின்ன சின்ன கண்டுபிடிக்க துவங்கி இருந்தோம்.
ம்.
അതിന്റെ ஒரு கண்டுபிடிப்பிന്റെ எத்தனிப்பு தான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ம்.
அவைகள் மூளை எப்படி தங்களோட மெமரியில இன்ஃபர்மேஷன்களை எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு ப்ராப்ளம் ஒன்று வரைக்குள்ள அதுக்கு ஒரு தீர்வை மூளை கொடுக்குது.
ம்.
அதை ஒருக்கா சயின்ஸால ஆராய்ச்சி ஆராய்ச்சி அப்படி எப்படின்னு போட்டு தான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்ப வந்து கொண்டிருக்குது.
ம்.
எங்கட உணர்வுகளுக்கு எங்கட எங்கட ஒரு ஃபீலிங்ஸ்கள், எங்கட உணர்வுகளை அதை அது பிரதிபலிக்குது.
ம்.
மனத்தின் ஒரு இது வந்து எங்கட எங்கட சிந்தனைகளுக்குள்ளால வர்ற அந்த எமோஷன்ஸ் உணர்வுகளுக்கு ஒரு பகுதி. அந்த உணர்வு வந்து ஒரு மனிதன் ஹார்ட் ஆஃப் the பாடி என்ற உடனே அவையில் அதை நெஞ்ச தொடினான்.
ம். இல்ல, இன்னொரு காரணம் இருக்கலாமா? நீங்கள் அ, ஒரு பயம் வந்தவுடன், அல்லது ஒரு குழப்பம் வந்தவுடன், அல்லது ஒரு அ, அவசரமாக செய்ய வேண்டிய நிலைமை ஒன்று வருகிற போது, இதயம் படபட வந்து அந்த இரத்தத்தை அ, உடல் முழுக்க பாய்ச்சும். மூளைக்கும் அதிகம் இரத்தம் தேவைப்படும். ஆகவே அந்த மனம் என்று சொல்லப்படுகிற அந்த இதயத்தில் ஏற்படுத்தப்படுகிற அந்த அவசரமும் படபடப்பும், அம், இ- இதயம் ப- துரிதமாக அடிப்பதும், மூச்சு துரிதமாக இயங்குவதும் நெஞ்சுக்குள் நடந்து கொண்டிருப்பதால் அந்த உணர்வை திடீரென்று பயம் வருகிற போது நெஞ்சு அ, ப- பதைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அதனால் தான் இந்த மனம் சார்ந்த அது என்று சொல்லப்படுகிற விடயங்கள், மூளை அஹ், உணர்வு சார்ந்து சில விடயங்களை செய்ய தீர்மானிக்கிற போது உடனே அஹ், இதயம், அஹ், சுவாசப்பை போன்றவை துரிதமாக வேலை செய்ய தொடங்குகின்றன. போதிய அளவு ஆக்சிஜன் வேண்டும் உங்கள் உடலுக்கு. அதே வேளையில் அஹ், இரத்தமும் உடல் எல்லாம் பாய்ச்சப்பட வேண்டும். ஆகவே நான் பார்ப்பது, ஒரு மருத்துவ பின்னணி இல்லாத ஒருவனாக பார்ப்பது, அந்த இதயமும் சுவாசப்பையும் அஹ், நெஞ்சு கூட்டுக்குள் இருந்து இயங்குவதால் மனம் வந்தவுடன் நாங்கள் இங்கே வருகிறோம். அந்த படபடப்பு.
அது அது ஒரு வகையில சரி. ஏனெண்டா மனம்ன்றது எங்கேன்னு தெரியாதானே, ஒரு சூக்கும பொருள், தொட்டு பார்க்க இயலாது.
ம்,
ஆனா அது தொட்டு பார்க்கக்கூடிய இடம் வந்து ஹார்ட்டா இருக்குது. நெஞ்சு படபடக்கிறது, மூச்சு, அது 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 ஒரு ரீ ஒரு ஒரு காரணமா எடுக்கலாம் தான்.
ம்,
அது சரி நீங்க சொல்றது.
ம், ம்,
ஆஹ் இப்ப நாங்க அந்த அப்ப மனம் என்றால் என்னன்றது அல்லது மைண்ட் என்றா என்னன்றா, இதுகளை எங்கட இந்த உணர்வுகள், இந்த சிந்தனைகள், எங்கட இந்த ஒரு ப்ராப்ளத்தை சோல்வ் பண்ற அந்த ஆற்றல்களை ஆற்றல் ஒரு மூளையால அந்த ஆற்றல்கள் செய்யற, அதாவது இந்த ஆக்டிவிட்டியை தான் நாங்க மனம் என்று சொல்லலாம்.
ம்,
அப்ப அதை அவையில் இப்போ ஓரளவு கிட்டடியில கண்டுபிடி கிட்டடியில இல்ல கனகாலமா கண்டுபிடிச்சிருக்கோம். எந்த எந்தெந்த பார்ட் ஆஃப் the brain, எந்தெந்த மூளைன்ற பகுதிகள் இதை செய்யுது. இப்ப எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு கையை அசைக்கணும் காலை அசைக்கணும்டா எங்களோட வலது பக்கத்து இடது பக்கத்துல இருக்கு மோட்டோ கோர்டெக்ஸ், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்,
அப்ப அதுல ஒரு ஸ்ட்ரோக் வந்தா கை கால் அசையலாம் போயிடும்.
ம்,
அப்ப எங்களுக்கு தெரியும் அதுதான் அதை கண்ட்ரோல் பண்ணுது.
ம்,
அதே மாதிரி இந்த மனத்தை பாதிக்கிற பிரெயின்கள் கொஞ்சம் நடுவுலையும் முன்னுக்கும் இருக்குது மூளையில. அது இந்த ஸ்ட்ரோக் அதுகளால பாதிக்கிற தன்மை கொஞ்சம் குறைவு. ஆனா உங்களுக்கு அந்த டிமென்ஷியாண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, மறதி சம்பந்தம்.
அது மறதி சார்ந்த
அவர் மறதியோட அவர் அந்த ஃபங்க்ஷனே பண்ண இயலாது, அவர் சிந்திக்க மாட்டார், டிசிஷன்.
ம்.
அது வந்து இந்த மனம்ன்ற இதை செய்யற அந்த மூளையைத்தான் தாக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த சிசோஃப்ரெனியான்னு சொல்றோம், விசர் என்று நாங்க சொல்லல, லூஸ் என்று தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்றது
ம். மனப்பிறழ்வு நோய் என்று சொல்லலாமா?
மாய மனப்பிறழ்வு. ஓ அது இப்ப டிப்ரெஷனை நாங்க அப்படி சொல்றோம் இல்ல.
ம்.
அவையிலும் இந்த மனம் சார்ந்த மனம் இந்த தொழிலை செய்யற அந்த மூளைன்ற பகுதிகளில் வர்ற கெமிக்கல் சேஞ்சஸால அவையில் தொழிற்படையலாம் போறது.
ம்.
அப்ப உங்களுக்கு இப்ப விளங்கும் எந்தெந்த எங்க பிரச்சனைகள் வந்தா இது இது பாதிக்கப்படும்.
ம். ம்.
ஸ்ட்ரோக்குகள் அதுகளால இது கொஞ்சம் தப்பி இருக்கு. ஏண்டா மனிதன் இது இந்த மனம்ன்றது இந்த உணர்வுகள் சம்பந்தமான மூளை லேசில பாதிக்காம இருக்கிறதுக்கு தான் அது படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
சின்ன சின்ன விஷயங்களால அது பாதிக்கப்படாது. அப்ப அதுல ரெண்டு மூன்று பகுதிகள் ஓரளவு கண்டுபிடிச்சிருக்கணும். ஒன்று லிம்பிக் சிஸ்டம் என்று சொல்றது மூளைன்ற நடுப்பகுதி, மற்றது மூளைன்ற முன்பகுதி.
ம்.
இந்த ரெண்டும் தான் இதுக்கு முக்கிய காரணம் என்று சொல்ற. அது என்னென்று அவைகள் கண்டுபிடிக்க வேண்டாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறது, நெடுக கவலைப்பட்டு கொண்டு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற ஆட்கள் இந்த எம்ஆர்ஐ பிரெயின்ல செய்து பார்த்தா அந்த அமைக்டலான்ற ஒரு பார்ட் ஆஃப் the brain வந்து பெருசா இருக்கும்.
ம்.
அதே நேரத்துல ஒரு மெடிடேஷன் செய்கிற ஆட்கள் அல்லது நாங்க முந்தைய ஞானி துறவி என்று சொல்லுவோம், அவையல் ஆஹ் அவையல் போய் ஒன்றையும் ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருக்கிற ஆட்கள்ல ஆஹ் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனால செய்து பார்த்தா அந்த அந்த இது வந்து சின்னனா இருக்குது.
ம்.
அது அமைக்டலான்ற ஒரு ஒரு பிரெயின்ன்ற பகுதி தான் எங்கட இந்த எமோஷன்ஸ்களுக்கும் நாங்க கோவப்படுறது, உடனே ரியாக்ட் பண்றது அதுக்கு பொருத்தம். அது அதை செய்யுது.
ம்.
அது உண்மையா ஒரு வகையில தேவை மனிதன் சர்வைவல்ல. இப்ப ஏதாவது ஒன்று இப்ப நாங்க கதைச்சு கொண்டு இருக்கோம், இருந்தாப்புல நெருப்பு பத்துச்சுண்டா நாங்க உடனே ஓட வேணும்.
ம். ம். ம்.
அது ஃபிளைட் அல்ல ஃபைட்னு சொல்ற அதை ரெடி பண்றதுக்குரிய பகுதி தான் இந்த அமைக்டலா.
ம்.
அது எமோஷன்ஸுக்கும் அது கொஞ்சம் கோவப்படுறது. இப்ப அதுவும் ஒரு எதிர்ப்பு தான். இப்ப பாம்பு மிருகங்களை எடுத்தா அவைகளுக்கு கோபம் வந்தோடனே சிறி போய் கடிக்கும், ரத்தத்தை பாய்ச்சும். அந்த கோபம்ன்றது முக்கியம் அவையில தீண்டுனா.
ம்.
அது மாதிரி எங்களுக்கும் ஒரு ஆள் அடிக்க வந்தா இதன்னா ஒரு தற்பாதுகாப்புக்கு அந்த கோபம் பெறவும்.
ம்.
அதுகளை செய்கிறது இந்த அமைக்டலா என்றது லிம்பிக் சிஸ்டத்துல ஒரு பகுதி.
அதே மாதிரி இன்னொரு பகுதி கண்டுபிடிச்சிருக்குன்னா ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் என்று மூளைன்ற முன் பகுதி.
ம்.
அது வந்து பகுத்தறிகிற மூளை.
ம்.
அதாவது ஒரு ப்ராப்ளங்கள் வந்தா அதை பகுத்து நல்லது கெட்டதுகள் பார்த்து அவருக்கு டிசிஷன் மேக் பண்றது.
ம்.
அந்த பகுதி மூளை மனிதருக்கு மாத்திரம்தான் இருக்குது. அதுவும் இந்த மைண்டுன்ற ஒரு முக்கியமான பார்ட் ஆஃப் the brain செய்யற வேலை.
ம்.
அது விலங்கு, இப்ப அமெக்டலா லிம்பிக் சிஸ்டம் எல்லாம் விலங்குகள்லையும் இருந்து எங்களுக்கு வந்தது. நாங்க எல்லாம் கூர்ப்படைஞ்சு விலங்குகள்ல இருந்து வந்த அந்த ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் அந்த முன் மூளை வந்து மனிதர்களுக்கு மாத்திரம் இருக்குது.
ம். ம். ம்.
அதுண்ட முக்கியமான ஃபங்க்ஷன், இப்ப உதாரணங்களுக்கு கோபம் வந்த உடனே ஒருவர் அடி அடிப்பார், டக்குன்னு கோபம் வந்த உடனே எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அடிப்பார். இன்னொருவர் வந்து அமைதியா இருப்பார், இன்னொருவர் வந்து வாயால பேசுவார், இன்னொருவர் வெவ்வேறு.
ம்.
அதை செய்கிறது வந்து இந்த ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ், அதாவது வந்து பகுத்தறிகிற மூளை.
ம்.
இப்ப இதுகள்ல இருக்கிற பிரச்சனைகளால தான் ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரையினம். சில பேர் சாந்தமா இருப்பினம், சில பேர் கோவப்படுகினம், சில பேர். அப்ப இந்த மனம்ன்றது வந்து இதுகள் சம்பந்தப்பட்டதை நான் கொஞ்சம் உங்களுக்கு கூட விளங்கப்படுத்த பாக்குறேன்.
ம், ம், ம்.
அப்ப இந்த ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸை பத்தி கொஞ்சம் சொல்றேன். அது சில பேருக்கு எப்படின்னா, இப்ப அது எல்லாருக்கும் நல்ல வடிவா வந்தா எல்லாரும் இன்றைக்கு சண்டையில் இல்லாம உலகத்துல இருக்கலாம்.
ம், ம்.
அதுதானே பகுத்தறிகிறது. இப்ப ரஷ்யா உக்ரைனோ அமெரிக்கா இந்த சண்டைகளுக்கெல்லாம் அந்தந்த தலைவர்மார்கள்ல இருக்கிற இஷ்யூக்களும் தான் ஒரு காரணம்.
ம். ம்.
அவையல் ஆக்கள் கேட்கிறா கேட்கல, அப்ப அவைகளுக்கு இந்த ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் வடிவா வந்திருந்தா இந்த பிரச்சனை அது உண்மைதான். அது அது அதுதான் அந்த சிலதுகள் எங்களுக்கு எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்.
ம், ம்.
அது ஏன் அப்படின்றது சொல்ல இயலாது.
ம்.
ஆனா நியூரோ சயின்ஸ் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் எப்படி விருத்தி அடைகிறா பிறக்கேக்கில் அதுல பெருசா ஒன்றும் இருக்காது, சின்ன அது அனட்டமியா இருக்கும்.
ம்.
அது பிறகு அந்த அனுபவங்களால தான் அது டெவலப் பண்றது.
வளரும். ம்.
அவைகள் சொல்லினா ஒரு பதினேழு பதினெட்டு வயதுக்கு பிறகுதான் அது முற்றாக நல்லா டெவலப் பண்ணும். அந்த அனுபவங்கள் இன்புட்ஸ்கள் எடுத்து அதைத்தான் நீங்க கேட்டு நாங்க சொல்லுவோம். இப்ப எங்களுக்கு இப்ப ஆல்கோஹால் எடுக்கிறது பதினஞ்சு வயதுக்குள்ளுக்குள்ள எடுக்க விடுற இல்லை, சட்டம் இருக்கு. ஏன்னா அவைகளுக்கு அந்த பகுத்தறிகிற பிரெயின் வந்து டெவலப் பண்ண இல்லை.
ம், ம்.
அப்ப அது வந்து அதுக்கு பிறகுதான் அதை எப்படி டெவலப் பண்ணுதுன்னா, ஒன்று அவற்றை ஜெனட்டிக் அப்பா அம்மால இருந்து வர்றது, ரெண்டாவது அவர் வாழ்ற சூழல், மூன்றாவது ஸ்கூல், அவர் படிக்கிற ஸ்கூல், அவர் வாழ்ற சூழல், மற்றது அவர் ஜெனட்டிக்.
ம்.
இந்த மூன்றையும் வச்சுத்தான் அந்த ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் வந்து அந்த முன் மூளை அல்லது பகுத்தறிவு மூளை வந்து டெவலப் பண்ணுது.
ம்.
அப்ப அதுதான் மிச்சத்தை எங்களை நாங்க ரெண்டா பிரிக்கிறது. ஒன்று மங்கி பிரைன் என்று சொல்றது லிம்பிக் சிஸ்டத்தை என்ற விலங்குல இருந்து வந்தது, மற்றது ப்ரீஃப்ரண்டல திங்கிங் பிரைன்ன்றது. இவர் ரெண்டு பேருக்கும் இடையில சண்டே இவற்றை ரெண்டு ஒன்று ஒன்றை கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ற அளவுகள்ல தான் ஆக்கள் குணாதிசயங்கள் ஆக்கள் இதுகள் வேறுபடும்.
மனநிலை. ம்.
அப்ப இதைத்தான் இப்ப நான் ஓரளவு விளங்கப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்களைத்தான் சொல்றது மைண்ட்.
இதுக்கு சில பார்ட் ஆஃப் the brain இருக்குது. அவையில் தங்களுக்குள்ள நியூரோன்ஸ்களுக்குள்ளால, அதாவது வந்து கலங்கள், மூல கலங்களுக்குள்ளால தொடர்பு படுத்துகிறார். மூல கலங்கள்ன்றது ஒரு சிறப்பு கலங்கள்.
ம்.
அவையில் ஒன்றோட ஒன்று எலக்ட்ரிக் ஒரு வயரிங்குகளாலையும் ஒரு கெமிக்கல் சேஞ்ச், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்ல ஒரு ஒரு இரசாயன பதார்த்தங்களை தங்களுக்குள்ள தொடர்புகளை ஏற்படுவிடும்.
ம்.
அப்புறம் கோவம் ஒரு ஒன்று பார்த்து பயந்த உடனே இன்புட் வந்து அமேடலாக போய் அது வந்து அட்ரீனலின் கோர்டிசோலை துறக்கும், அது வந்து ஹார்ட்டை பம்ப் பண்ண வைக்கும், ரெஸ்பிரேஷனை கூட்டும், என்ன எங்களை ஓட தயார் பண்றது. அதுல கோவம் வந்த உடனே எல்லாம் அதே மாதிரி ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் செய்யும். ஓகே, இது இதுக்கு சரியா, இந்த நேரத்துல நான் ஓட வேணுமா, இந்த நேரத்துல நான் இருக்கணும், இந்த நேரத்துல எப்படி செய்யும், அப்படி அந்த தீர்மானத்தை எடுக்கிறது ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ். அப்ப இதுகளின் பின்னல்கள், நீ நியூரோன்ஸ்லால அந்த பின்னல்கள், இதுகள் தான் இந்த மைண்டை உருவாக்குது. இதுன்ற தத்துவத்துல தான் இப்ப ஆர்டிபிஷியல், அதான் நான் சொல்ல வந்தேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எமர்ஜ் பண்ணுது.
ம், ம். ம்.
ஆனா அவையில் ஒரு நாளும் அந்த மூளை என்ன, மூளையில என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் இது கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சது, தெரியாத எவ்வளவோ இருக்குது.
ம்.
அவை அதை அப்படியே செய்ய இயலுமோ எனக்கு தெரியாது என்ற ஒரு சிக்கலான விஷயம்.
ம். ஆம். இதுல ஒரு கேள்வியை மட்டும் அந்த மூளை வ- ம- அந்த நீங்க சொல்லுகிற போது சொன்னீர்கள், அஹ், சி- சின்னனாக இருக்கிற போது ஒரு அனட்டமிக்கல் உடலியல் ரீதியில் ஒரு சின்ன ஒரு ஆரம்பம் இருக்கும், அது பின்னர் வளர்ந்து அஹ், அனுபவங்களால் ப- பதப்படுத்தப்படும் என்று. இந்த அனுபவங்களால் பதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற போது அது வளர்ந்து அனுபவம் கூட கூட பெரிய சைஸ் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு போகிறதா, அல்லது ஒரு அளவுக்கு அது ஒரு பல் வளர்வதை போல, அல்லது ஒரு க- ஒரு ம- ம- மூ- மூக்கு வளர்வதை போல, மு- ஒரு விரல் வளர்வதை போல வளர்ந்து கொண்டே போகும் வளர்ச்சியோடு. ஆனால் உள்ளே இருக்கிற விடயங்கள் ஒரு ஒரு
இல்ல, ஓ நீங்க கேட்க கேட்க கேட்கிற சரி, அப்படி தொடர்ந்து வளர்ந்து வளர்ந்து கொண்டு போகாது.
ம்,
ஒரு மூளைன்ற வளர்ச்சி ஒரு ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு வயதோட ஓரளவு நின்றுடும்.
ம்,
பிறகு அந்த செல்கள் ஃபங்க்ஷன்கள், அதன் கனெக்ஷன்ஸ், அது எடுக்கிற எங்களோட அனுபவங்களை எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ற மெமரியல், அதுகள் கூடிக்கொண்டு போகும்.
ம். ஆகவே நீங்கள் சொல்ல ம்,
அதோட சேர்க்கிற கனெக்ஷன்கள், வயரிங்களும் சேர்ந்து சேர்ந்து வந்து கொண்டு போகும்.
ம். ஒரு ஒரு கம்ப்யூட்டர் என்று பார்க்கிற போது நாங்கள் அஹ், ஆங்கிலத்தில் ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் என்று சொல்வதை போல ஒரு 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 மெ- நாங்கள் ஒரு மெமரி, அங்கே மெமரி இங்கு மெமரி என்று கிடையாது, மெமரியும் இருக்கிறது, ஆனால் அந்த மெமரியும் இந்த மெமரியும் வேறு. ஒரு ஒரு கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கும். ஆனால் சாஃப்ட்வேர் என்று சொல்லப்படுகிற மென் பக்கம்தான் வளர்ந்து கொண்டு போகும், ஹார்ட்வேர் என்று சொல்லப்படுகிற அந்த அந்த அ, வ- வழி பருமன் ஒன்றாகத்தான் இருக்கும்.
எஸ்,
அதற்குள் உங்கள் அனுபவங்களும் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களும் வாசித்த விடயங்களும் பார்த்து பழகிய விடயங்களும் உங்களை அங்கே போ- ப- நிறைய விடயங்களை போட்டு போட்டு வைத்திருக்கும். அதுதான் மனம் என்று சொல்லப்படுகிற மூளையால் இயக்கப்படுகிற அந்த ஒரு சூக்குமமான அந்த எங்கென்று பெயர் சொல்ல முடியாத அந்த ஒரு மாய பிரதேசத்தை கட்டுப்படுத்துகிறது.
ம்.
அதைத்தான் நாங்கள் மைண்ட் என்று சொல்லுகிறோம். நாங்கள் சில இடங்களில் சொல்லுவோம், முடிவுகளை எடுக்கிற போது சிலர் மூளையால் எடுக்கிறார்கள், சிலர் இதயத்தால் எடுக்கிறார்கள் என்று. இதயத்தால் முடிவெடுக்க முடியாது. அந்த மூளை என்கிற பகுத்தறிவு மூளை செய்கிறது ஒன்று, உணர்வுபூர்வமான மூளை செய்கிற இன்னொன்று. அதைத்தான் இமோட்டிவ் டெசிஷன்ஸ், ஸ்ட்ரக்சர் டெசிஷன்ஸ் என்று சொல்லப்படுகிற அறிவு சார்ந்த தீர்மானங்களும் உணர்வு சார்ந்த தீர்மானங்களும் வருகின்றன. உணர்வு சார்ந்த தீர்மானங்களைத்தான் மனம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அறிவு சார்ந்த விடயங்களை மூளை என்று சொல்லுகிறோம். ஆனால் எல்லாமே எங்கள் இரண்டு காதலுக்கு நடுவே அங்கே மேலே தான் இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள் சொல்லியிருக்கிறீர்கள் ஸ்ரீ. இப்போது மனம் போன்றுதான் வாழ்க்கை என்று சொல்வதை நாங்கள் பார்க்க வேண்டும். நான் நினைக்கிறேன் போதிய அளவு ஆரம்ப அறிமுகம் மனம் என்றால் என்ன என்பதை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்று. நேர்கள் கேள்விகள் இருந்தாலும் பின்னர் நாங்கள் இந்த ஆரம்ப உரையாடலின் பின்னர் கேட்கலாம் என்று நம்புகிறேன். நான் இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல இந்த தத்துவத்தை வெளிப்படையாக பேசியவர்கள் கிரேக்க தத்துவ ஞானிகள். ஆனால் அவை அந்த கிரேக்க மட்டத்தில் இருந்தது என்றது ஒன்று, தத்துவ ஞானிகளை மக்கள் நம்பினார்களா என்பது வேறு. ஆனால் தெளிவாக சொன்னவர்களில் ஒருவர் புத்தர். ஒரு அரச இளவரச இளவரசனாக பிறந்த என்று சொல்லப்படுகிறார். அவர் ஒரு நிர்வாணம் அடைந்தார் என்று சொல்லப்படுகிற ஒருவர் பல இடங்களில் சொல்லியிருப்பார், எங்கள் மனம்தான் எங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அல்லது வடிவமைக்கிறது. நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்களோ, என்ன உங்கள் மனதில் இருக்கிறதோ அதுதான் நீங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது ஒன்று. நான் முன்னரே சொன்னதை போல பைபிளிலும் இதே வாசகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட இதே வடிவத்திலும் அந்த வாசகம் இருக்கிறது என்று நம்புகிறேன். அதை நாங்கள் பைபிள் வாசகம் என்று பார்க்கிற போது அது எளிமையான சின்ன வாசகமாக இருக்கிறது. For as he thinketh in his heart, so is he. அது ஹி என்றுதான் இருக்கும். அந்த காலத்தில் எல்லோரும் ஹி என்றுதான் பார்க்க, ஹி அல்லது ஷி. ஒருவர் எப்படி நினைக்கிறாரோ இதயத்தில் அதுதான் அவர். அது இதயம் என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே மனது என்று சொல்லப்படுகிற அந்த விடயம் அங்கேயும் பேசப்பட்டிருக்கிறது. மனம் போலதான் வாழ்க்கை என்றும் பரவலாக பேசப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். இது தவிர இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜேம்ஸ் அலன் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆய்வாளர் ஒரு புத்தகத்தை எழுதினார். As a man thinketh, thinketh என்பது திங்க் என்பதை தான் வரும். ஒரு மனிதன் சிந்திப்பதை போல, சிந்திப்பதை போல என்ற அந்த பெயரில் அந்த புத்தகத்தை மூன்று ஆண்டுகளில் மொழி மாற்றம் செய்தார்கள் தமிழில். அது எனக்கு கொஞ்சம் அது விசித்திரமாக இருந்தது. அவ்வளவு துரிதமாக அந்த அந்த நூலை மொழி மாற்றம் செய்தார்களா என்று. மனம் போல் வாழ்வு என்ற பெயரில் வ உ சிதம்பரனார், இந்த சக்கரத்த சீமான் கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லப்படுகிற வ உ சிதம்பரனார் அந்த புத்தகத்தை அப்படியே மொழி மாற்றியிருந்தார். அந்த புத்தகத்திலும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான தலைப்புகள், அதாவது மனிதனின் மனம் சார்ந்த தலைப்புகளோடு தான் இந்த நூலும் பயணிக்கிறது. ஆகவே நான் உங்களை கேட்க வருவது என்னவென்றால், மனம் போல் வாழ்வு என்பதை எப்படி நீங்கள் ஏற்கனவே சின்ன சின்ன இடங்களை தொட்டிருக்கிறீர்கள். ஒரு ஒரு நியூரோ சயின்ஸ் என்று சொல்லப்படுகிறது அல்லது ஒரு மனித உடற்கலங்கள், மூளைக்கலங்கள் என்று சொல்லப்படுகிற விடயங்களை வைத்துக்கொண்டு, ஏற்கனவே நீங்கள் சொன்னீர்கள் ரசாயனங்கள், நுண் ரசாயனங்கள், ரசாயன பதார்த்தங்கள் சுரக்கின்றன. அதே வேளையில் எலக்ட்ரானிக் சிக்னல்ஸ், இந்த மின்னியல் சார்ந்த சில சமிக்ஞைகளும் மூளையின் வேறு பகுதிகளுக்கு கொடுக்கப்படுகின்றன.
ம்.
எங்கள் இரண்டு காதுகளுக்கு நடுவில் உள்ள அந்த மூளை, அந்த மூளை எப்படி செயற்படுகிறது என்று கண்டுபிடிக்கும் அளவுக்கு அந்த மூளையால் இன்னும் முடியாது இருக்கிறது. ஏனென்றால் அது அவ்வளவு ஒரு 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 விவரிக்க முடியாத, ஒரு மனிதனால் உருவாக்க முடியாத, இதுவரை உருவாக்க முடியாத, அதை புரிந்து கொண்டால் தான் அதை உருவாக்கவே முடியும் என்று இருக்கிறது மூளை. இந்த இந்த மனம் போல் வாழ்வு, வாழ்வு மனம். சொல்லுங்க ஸ்ரீ.
ஆமாம், அ- அது ஒரு அதுவும் ஒரு சிக்கலான கேள்வி. மனம் போல் வாழ்வு. அதே மாதிரி இன்னொரு பழமொழி இருக்குன்னு நினைக்கிறேன், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று.
ம்.
அதுவும் கிட்டத்தட்ட ஆஹ், ஒரு அதாவது வந்தவையில் என்ன சொல்ல வரீனம்டா, எங்கட சிந்தனைகள் தான் எங்கட ஃபீலிங்களுக்கு காரணமானது.
ம்.
ஆஹ், அதாவது வந்து நாங்க என்னத்தை சிந்திக்கிறோம், அந்த சிந்தனைகள் ஆஹ், அது வந்து இந்த ஒரு பார்ட் ஆஃப் the brain தான் செய்யுது. என்ன அதை நான் முதல் சொன்னான், இந்த லிம்பிக் சிஸ்டம், ப்ரீஃப்ரண்டல் கோட்டை, முன்மூளை, இதுகளில் இருந்த இதுகளுக்கு கிடைக்கிற இன்புட்ஸுகள்ல இருந்து தான் அந்த சிந்தனைகள் உருவாகிறது. சிந்தனைகள் வந்து ஆங்கிலத்துல தோட்ஸ் சொல்லுவார்கள்.
ஆம், ஸ்ரீ ஒரு கணம் உங்க ஆ சரி சரி.
இப்ப Yeah. அப்ப இந்த தோட்ஸுகள், சிந்தனைகள் எப்படி உருவாகுதுன்றா, இது அதுல பிரதான பங்கு வகிக்கிறது வந்து இந்த அஹ், முன்மூளை இல்ல ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ்.
ம்.
எங்கட இந்த சிந்தனைகள் அல்ல அந்த உணர்வுகள் நாங்க ஃபீல் பண்ணுவோம். அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் the mind. அதாவது வந்து உலகத்தோட நாங்க சேர்ந்து இயங்குறதுக்கு அது ஒரு முக்கியமானது. அப்ப இந்த சிந்தனைகள் வந்து உருவாகுது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், இந்த கலங்களுக்களால, ஓ நாங்க பெற்ற அனுபவங்கள், அதுகளால ஒவ்வொரு அந்த ஜெனட்டிக், தாய் தகப்பன்ல இருந்து வந்த குணாதிசயங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து அது உருவாகும்.
ம்.
அது அந்த இதை வந்து நாங்க ஃபீல் பண்றோம்.
ம்.
ஃபீல் பண்ணிக்கல எங்களோட பிஹேவியரும் அதுக்கேற்ற மாதிரி தான் பெறுகிறது. அப்ப இந்த தாட்ஸ் அண்ட் ஃபீலிங் அண்ட் பிஹேவியருக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது அதுதான் அந்த மைண்டுன்ற இன்னொரு பெரிய இது.
ம். ம்.
அது அதாலதான் உங்களோட சிந்தனைகள் நல்லா இருந்தா உங்களோட பிஹேவியர் நல்லா இருக்கும்.
ம்.
அத அது என்று அது வெளி வெளிப்ப வெளிப்படுத்தப்படுது. அதுதான் அதுக்குரிய காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆம், ஆஹ் அதுதான் இப்ப நாங்க ஒரு அதை சொல்றது இன்னொரு ஒரு ஒரு வகையான இப்ப டிப்ரெஷன் அல்ல சில மனநோய்களுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை சொல்றது சிபிடி, கொக்னிட்டிவ் பிஹேவியர் ட்ரீட்மெண்ட்.
ம். ம்.
அப்ப உங்களோட கொக்னிட்டிவ் பிஹேவியர், கொக்னிஷன்டா நீங்க உணர்றதுல மாற்றங்களை கொண்டு வர்றது. பிறகு அது பிஹேவியர்ல மாற்றம் வந்து உங்களை அது ஒரு நல்ல வளப்படுத்தும். அது இந்த பிரின்சிபலை எடுத்து தான் அது செய்யணும்.